பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். புதிய மாதத்தை தேவன் கொடுத்திருக்கிறார். இப்போதான் வருடம் பிறந்தது போல இருக்கிறது. ரெண்டு மாதம் ஓடிவிட்டது. இந்த ரெண்டு மாதமும் கர்த்தர் கிருபையாக நம்மை வழிநடத்தி தகப்பனை போல தோள் மீது அவர் சுமந்து கொண்டு வந்தார். விருத்தியடைய பண்ணுவேன் என்று சொல்லி வாக்குத்தத்தத்தை கொடுத்து நம்மை எல்லா விதத்திலையும் விருத்தி அடைய செய்து கொண்டு அவர் வருகிறார். இந்த புதிய மாதத்தில் என்ன வாக்குத்தத்தத்தை அவர் நமக்காக வைத்திருக்கிறார்? ரூத்து இரண்டாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தை பாருங்கள். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக என்றான். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழே அடைக்கலமாய் வந்திருக்கிற உங்களை பார்த்து இன்றைக்கு தேவன் வாக்கு பண்ணுகிறார். இந்த புதிய மாதத்துல நிறைவான பலனை உங்களுடைய வாழ்க்கையில, குடும்பத்துல தேவன் செய்ய அவர் சித்தமாக இருக்கிறார். தாய் கோழி தன்னுடைய குஞ்சுகளோடு வெளியில மேய்ந்து கொண்டு இருக்கும் பொழுது வானத்துல கழுகு பருந்து அதை சுற்றி கொண்டு நோட்டமிட்டு கொண்டிருந்தால் தாய்க்கோழி குரல் கொடுக்க இந்த கோழி குஞ்சுகள் எல்லாமே ஓடி வந்து தாய் கோழியினுடைய அந்த சட்டைகளுக்குள்ளாக அடைக்கலமாக வந்து ஒளிந்து கொள்ளும், மறைந்து கொள்ளும். அது தம்முடைய பலத்த சட்டைகளினால மூடிக்கொள்ளும் பொழுது ஆபத்துகளுக்கு நீங்கி நான் பாதுகாப்பாக இருக்கிறேன் என்கிற ஒரு பெரிய இளைப்பாறுதல் உண்டாகும். எந்த தீமையும் எனக்கு வர முடியாது என்று சொல்லிட்டு, ஏன் சொன்னால் என்னுடைய தாயின் சட்டைகளின் கீழே நான் அடைக்கலமாக இருக்கிறேன் என்று சொல்லி அவைகளுக்குள்ளாக ஒரு பெரிய நிம்மதி உண்டாகிவிடும். அதே போலதான் தேவனுடைய செட்டைகளின் நிழலில் நம்ம ஓடி வந்துவிடும் பொழுது அங்கே இளைப்பாறுதல், ஆறுதல், சமாதானம் நமக்கு உண்டாகி விடுகிறது. தேவனுடைய செட்டைகளுக்குள்ளாக வந்து விடுகிறது என்கிறது அவர் மேல விசுவாசம் வைத்து அவரை நம்பி ஜபத்தில் அவருடைய முகத்தை நாம் தேடி ஆராதனையில நாம் கர்த்தரை ஆராதித்து கர்த்தருடைய வார்த்தை, அவருடைய வாக்குத்தத்தங்களை நம்ம உறுதியாக நம்புகிறது தான் கர்த்தருடைய செட்டைகளின் கீழாக அடைக்கலமாக வருகிற அனுபவத்தை நமக்கு வெளிப்படுத்துகிறது. வாசித்த அந்த வேத பகுதியில் நகோமி என்ற பெண் தன்னுடைய கணவன், ரெண்டு ஆண் பிள்ளைகள் பெத்லகேமிலிருந்து பஞ்சம் உண்டானபடியினால் புறப்பட்டு மோவாப் தேசத்தில் குடியிருக்க செல்லுகிறார்கள். அங்கே தன்னுடைய ரெண்டு ஆண் பிள்ளைகளுக்கும் திருமணத்தை செய்து வைக்கிறார்கள். பத்து வருடங்கள் ஓடிவிட்டது. அவர்களுக்கு பிள்ளைகளும் இல்லை. இப்போ அந்த மூன்று பெண்களுடைய கணவர்களும் மரித்து போய்விடுகிறார்கள். அந்த வீட்டில் பெரிய புயல் அடித்தது. அவருடைய வாழ்க்கையே உடைந்து சூன்யமாக ஆகிவிட்டது போல ஆகிவிட்டது. எந்த விதமான ஒரு எதிர்கால நம்பிக்கையும் இல்லை, ஒரு ஆதரவும் இல்லை, அவர்களுக்கு பாதுகாப்பும் இல்லாத ஒரு நிலை ஏற்பட்டு விட்டது. இந்த நேரத்தில் அந்த நகோமி பெத்லகேமில் தேவன் சந்தித்து அங்கே ஆகாரம் உண்டு பண்ணினார் என்று சொல்லி கேள்விப்பட்டு பெத்லகேமுக்கு புறப்பட்டு போக ஆயத்தமாகிறாள். ஆரம்பத்தில் ரெண்டு மருமகளும் வர விரும்பினார்கள். பிற்பாடு ஒர்பாள் என்கிற அந்த மருமகள் தன்னுடைய சொந்த இனத்தாரிடத்திற்கு, தகப்பன் வீட்டிற்கு அவள் போய்விடுகிறாள். ஆனால் இந்த ரூத்து தன்னுடைய தீர்மானத்தில் உறுதியாக இருந்தபடினால நகோமியை பின்பற்றி அவள் பெத்லகேமுக்கு வந்து விடுகிறாள். அப்படி வரும்பொழுது முதலாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தில் ஒரு அறிக்கை அவள் பண்ணுகிறாள். நீர் போகும் இடத்திற்கு நானும் வருவேன், நீர் தங்கும் இடத்தில நானும் தங்குவேன், உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன். மோவாப் தேசத்து பெண், தேவனோடு உடன்படிக்கை பண்ணாதவர்கள், புறஜாதியான ஜனம். இப்போ தன்னுடைய மாமியாரோடு அவள் பெத்லகேமுக்கு வரும்பொழுது இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரின் மேலே தம்முடைய விசுவாசத்தையும் நம்பிக்கையும் அவள் வெளிப்படுத்தி அதில் உறுதியாக இருக்கிறாள். இது நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து ரட்சிக்கப்படுவதற்கு அடையாளமாக இருக்கிறது. இப்போ இந்த ரெண்டு பேரும் புறப்பட்டு பெத்லகேமுக்கு வருகிறாங்க. அப்பத்தின் வீடு தேவனுடைய சபைக்கு அது அடையாளமாக இருக்கிறது. அங்கே வந்த பிறகு ரூத்து தங்களுக்கு ஆகாரம் உண்டாகும்படிக்காக வயல் நிலத்தில் போய் கதிர்களை பொறுக்க போகிறாள். அந்த நேரத்தில் தான் அந்த வயல் நிலத்தின் எஜமான் போவாஸ் அவளை பார்த்து சொன்ன வார்த்தையை தான் நாம் வாசித்தோம். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் உண்டாகுவதாக என்று அவன் வாழ்த்துகிறான். அதே போல கர்த்தர் அவளுடைய வாழ்க்கையை கட்டி எழுப்பினார். எல்லாம் உடைந்து போன ஒரு நிலையில, எல்லாவற்றையும் இழந்து போய்விட்ட ஒரு நிலையில, எதிர்கால நம்பிக்கையே இல்லாமல் மனம் உடைந்து புயல் வீசிக்கொண்டிருக்கிற அந்த வாழ்க்கை நிலையில வந்த அவளை கர்த்தர் அவளுடைய வாழ்க்கையை கட்டி நிறைவான பலனை காணும்படிக்காக செய்தார். அந்த வயல் நிலத்தின் எஜமான் போவாஸ் அவனே அந்த ரூத்தை திருமணம் பண்ணி கொண்டான். ஆசீர்வாதமான பிள்ளைகளை கொடுத்தார். அந்த சந்ததியில தான் தாவீது ராஜா பிறந்தார். அந்த சந்ததியில தான் உலக இரட்சகர் தேவனுடைய குமாரன் இயேசு கிறிஸ்து பிறந்தார். இயேசு கிறிஸ்துடைய வம்ச வரலாற்று பட்டியலில் அவருடைய மூதாதையராக ஆகிவிட்டால் இந்த மோவாப் தேசத்து புறஜாதியான ரூத் என்கிற பெண். ஆசீர்வாதமான சந்ததியாகவே அவளை தேவன் உயர்த்திவிட்டார். இன்றைய வரைக்கும் வேதத்தில் அவளை குறித்து நம்ம வாசித்து நம்ம தியானிக்கிறோம். அதே போல இன்றைக்கு இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழே அடைக்கலமாய் வந்திருக்கிற உங்களையும் நிறைவான பலனை கொடுத்து ஆசீர்வதித்து ஆசீர்வாத சந்ததியாக உங்களை கட்டி எழுப்ப விரும்புகிறார். இந்த வாக்குத்தத்தத்தை இன்றைக்கு இருக்கக்கூடிய உங்களுக்கு மாத்திரம் அதை கொடுக்காம நம்முடைய சந்ததியையே கட்டி எழுப்ப விரும்புகிற தேவன் ஆசீர்வாதமான சந்ததியாகவே உங்களை உருவாக்கி விடுவார். பெத்லகேமாக இருக்கக்கூடிய அவருடைய சபையில கூடி வந்து அவரை நாம் ஆராதிக்க ஆராதிக்க, அவருடைய வசனத்தை கேட்டு அவரை விசுவாசித்து அவர் மேலே நம்பிக்கை வைத்து அவருடைய வழிகளில் நம்ம நடக்க நடக்க நம்மையும் கர்த்தர் நிறைவான பலனால அவர் நிரப்ப விரும்புகிறார். இந்த மாதம் நிறைவான பலனால் உங்களை நிரப்புகிற மாதம். உங்கள் பிள்ளைகளை, உங்களுடைய சந்ததியை ஆசீர்வாதமான சந்ததியாக தேவன் ஆசீர்வதித்து கட்டி எழுப்புகிற ஒரு மாதம். ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாமா? கர்த்தாவே, உம்முடைய அருமையான வாக்குத்தத்தத்திற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உம்மாலே எங்களுக்கு நிறைவான பலன் உண்டாகும் என்று சொல்லி சொன்னீரே.
இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகள் எந்த விதத்தில் அவர்கள் உடைக்கப்பட்டிருந்தாலும், எந்த விதத்தில் அவங்களுடைய வாழ்க்கையின் பகுதியில் புயல் வீசினாலும், ஆண்டவரே எதிர்கால நம்பிக்கையே இல்லை அப்படின்ற ஒரு குழப்பமான நிலையில் இருந்தாலும், எந்த ஆதரவும் இல்லை, வழிநடத்த எந்த நாதியும் இல்லை என்று நிற்கக்கூடிய இந்த நிலையில் எங்கள் தேவன் உம்முடைய செட்டைகளின் கீழே நாங்கள் அடைக்கலமாக வந்துவிட்டபடியினால எங்களை நீர் கட்டி எழுப்புகிற தேவனாயிருக்கிறீர் என்று சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். உம்மாலே உம்முடைய பிள்ளைகள் எங்களுக்கு நிறைவான பலன் உண்டாகுவதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த வாக்குத்தத்தத்திற்காக நன்றி சொல்லி விசுவாசித்து ஜெபிக்கிறோம் நல்ல பரலோக பிதாவே, ஆமேன்.